வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னாதிபதி அமைப்பை பொறுத்து ஒருவர் சுயநலமானவரா அல்லது பொதுநல குணமுடையவராங்கிறத தீர்மானிக்கிறோம். அதாவது மனிதர்கள் வந்து சிலர் பார்த்திங்கன்னா நான் என் குடும்பம் அப்படின்னு இருப்பாங்க. சிலர் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. நம்ம குடும்பமும் முக்கியம் பொதுநலனும் முக்கியம்னு. இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா பொதுநலன் மட்டுமே முக்கியம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒருத்தருடைய கேரக்டரை வந்து ஒருத்தருடைய லக்னத்தை வந்து நம்ம லக்னாதிபதியை வைத்து நம்ம வந்து நிர்ணயம் செய்ய முடியும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒருவருடைய லக்னம் இருக்கு இல்லைங்களா, அந்த லக்னத்திற்கு உரிய அதிபதி யாருன்னு சொல்லி பாருங்கள். அந்த லக்னாதிபதி லக்னம் இரண்டு மட் மூன்று நான்கு இந்த இடங்களில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவராக இருப்பார். அதுவே ஐந்து ஆறு ஏழு எட்டு லக்னத்திலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு முதலான இடங்களில் லக்னாதிபதி அமர்ந்திருந்தால் சம்மந்தப்பட்ட ஜாதகர் வந்து தன்னுடைய குடும்ப நலன் ஃபிஃப்டி பர்சன்ட்டு, அதே மாதிரி பொது நலன் ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவராக இருப்பார். அதுவே வந்து லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு முதலான இடங்களில் இருந்தது அப்படின்னா சம்மந்தப்பட்ட ஜாதகர் முழுக்க முழுக்க பொது நலனை விட சுயநலன் முக்கியம் இல்லை. அதாவது பொது நலன் தான் ரொம்ப முக்கியம், சொசைட்டியினுடைய ஒரு நலன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் நல்லவனாக தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ லக்னாதிபதியினுடைய அமைப்பு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய இடங்களில் இருந்தால் முழுக்க முழுக்க தன்னலன். அதுவே ஐந்து ஆறு ஏழு எட்டு முதலான இடங்களில் இருந்தால் தன்னலன் ஐம்பது சதம், பொது நலன் ஐம்பது சதம். அதுவே ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் இருந்தால் முழுக்க முழுக்க பொது நலனுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுப்பவராக ஜாதகர் இருப்பார். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.